பேரன்பார்ந்த பெரியவர்களே, தாய்மார்களே, ஜோதிட அன்பர்களே, ஜோதிட ரசிகர்களே, உங்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் அனைவரும் நலமுடன் வாழ இறைவனை பிரார்த்தித்துக் கொண்டு மகரம் மற்றும் கும்பராசியில் வீற்றிருக்கக்கூடிய அவிட்டம் நட்சத்திரத்தை பற்றி இன்று பார்ப்போம். தேவதை பிரதிஷ்டை, கிரக ஆரம்பம், கிரக பிரவேசம், மருந்து உண்ணுதல், முடிக்காணிக்கை செலுத்துதல் ஆகிய செயல்கள் இந்த நட்சத்திரத்தில் செய்யலாம். ஆண் தன்மையுடைய இந்த நட்சத்திரம் விவசாயி விவசாயத்தை அடிப்படையாக கொண்டது. சிறந்த ஆன்மீகவாதி, நகரும் தன்மையுடையது. நட்சத்திர எண்ணிக்கை நான்கு. இது புழங்கக்கூடிய இடங்கள் விவசாய நிலங்கள் மற்றும் நினைவு சின்னங்கள். அவிட்டம் ஒரு ராட்சச இலிகுல நட்சத்திரம் ஆகும். செவ்வாய் பகவானால் முரட்டுத்தனமாக ஆளப்படுவது. இதனை மிருதங்கம் மற்றும் புல்லாங்குழல் குறிக்கும். இசையில் ஆர்வமும் ஆடல் பாடலில் ஆர்வமும் அது சம்பந்தப்பட்ட திறமையும் மேலோங்கி இருக்கும். பொது நலனுக்காக அனைவரையும் ஒன்று திரட்டும் அற்புதமான நட்சத்திரமாகும். அதன் காரணத்தாலேயே ஜாதகர் பிறந்த இடத்தை விட்டு வெளியிடத்தில் வசிக்க நேரிடும். ஜன்ம நட்சத்திரம் அவிட்டமாக அமைபவர்கள் கதாநாயகனுக்குரிய அழகான, கம்பீரமான, கவர்ச்சியான தோற்றமுடையவர்கள். ஆனால் மனைவியுடன் ஒத்துப்போகாத தன்மையுடையவர்கள். உயர்ந்த பண்பாளர். லக்னம் பாதிக்கப்பட்டால் இவர் பேசுவதில் நம்பகத்தன்மை இருக்காது. பொய் கூறுபவர், முரடர், மற்றவர்கள் நடவடிக்கைகளை கவனித்து அதனை பாதிப்பு ஏற்படுத்தும் குணம் இருக்கும். ஜன்ம நட்சத்திரம் அமிர்தமாக அமை அமைபவர்கள் தர்மவானாக இருப்பார்கள். சற்று பொறாமை குணம் இருக்கும். வேகமாகவும் துணிச்சலாகவும் செயல்புரிபவர்கள். ஜோதிட ஆர்வம் உண்டு, இசையில் ஆர்வம் உண்டு, நடனத்தில் ஆர்வம் உண்டு. இவரை நம்பச் செய்வது குதிரை கொம்பு, நம்பவே முடியாது. மனைவியுடன் கருத்து வேறுபாடு ஏற்படலாம் ஏற்படலாம். எப்பொழுதும் சதா பேசிக்கொண்டே இருப்பார்கள். இந்த நட்சத்திரத்தின் நான்கு பாதங்களுமே தோஷம் இல்லாதவை. இதனுடைய குறியீடு புல்லாங்குழல் மற்றும் மத்தளம். தேவதை அஷ்ட வசுக்கள் என்று சொல்லக்கூடிய வசுக்கள், பொருள் வளம் தரக்கூடியவர்கள். நட்சத்திரம் டெல்பினஸ், பொது பொதுஜன தொடர்பு, பொருளாதார பலம் ஆகியவற்றை தருவது. அஷ்டவசுக்கள் என்பது ஒளி, லைட் மற்றும் பொருள் வளம் தரக்கூடிய சூரியகுமாரர்கள் ஆவார்கள். தர்ம சிந்தனை, பொருள் வளம், சொத்துரிமை அனைத்தையும் தருபவர்கள். ஒற்றுமை, ஒருங்கிணைப்பு, பொருள் வளம், சொத்துரிமை, வீடு, மனை ஆகிய அனைத்தும் அவிட்டம் நட்சத்திரத்துக்கு உண்டு.
இசைக்கருவிகளை குறிப்பதால் குறிப்பதால் சிறப்பான பாடல் திறமையும் இசை இசைக்கும் தன்மையும் இசையை ரசிக்கும் தன்மையும் ஆடல் திறமையும் ஆட்டுவிக்கும் திறமையும் திறமையும் ஒருங்கே அமைய பெற்றிருக்கும். இவர்கள் சமய சந்தர்ப்பம் தெரிந்தவர்கள். எந்த இடத்தில் எந்த நேரத்தில் இருக்க வேண்டுமோ அந்த நேரத்தில் அங்கு மிகச்சரியாக பிரவேசம் செய்வார்கள், இருப்பார்கள், தனது காரியங்களை சாதித்துக் கொள்வார்கள். இவர்களுக்குள்ளே ஒரு வெற்றிடம் இருக்கும். மத்தளம் எப்படி எவ்வளவு இசைத்தாலும் இன்னும் கேட்டுக்கொண்டே இருக்கலாம் என்று தோன்றுமோ, புல்லாங்குழலில் ஏழு துளைகள் இருக்கும். அந்த துளைகளில் காற்றை நிரப்பிவிடலாம் என்று ஊதிக்கொண்டே இருப்பார்கள். எனவே இவர்களது ஆசை இருந்து கொண்டே இருக்கும். ஜோதிட ஆர்வம் உண்டு. அதனை மிகுந்த நம்பிக்கையோடு கடைபிடிப்பார்கள். சிறந்த ஆன்மீக பலமும் உண்டு. திருமணம் தாமதமாகலாம். தன்னை தானே கவனித்துக் கொள்ளும் தன்மையும் இவர்கள் மனதில் எழும் பேராசையும் இவர்கள் கட்டுப்பிடித்துக் கொண்டால் இவர்கள் வாழ்வு சிறப்படையும். அவிட்டம் நட்சத்திரம் தவிட்டுப்பானையெல்லாம் தங்கம் என்ற ஒரு பழமொழி உண்டு. ஆகவே உழைப்பால் முன்னேறும் நட்சத்திரம். தன்னை தானே பாராட்டும் குணத்தை இவர்கள் குறைத்து கொண்டால் இவர்கள் வாழ்வு மிக சிறப்படையும். அடுத்த நட்சத்திரத்தில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் ஜோதிடன் காஞ்சி கோயில் சுந்தரமூர்த்தி. நன்றி, வணக்கம்.